இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வெஜ் குருமா தாங்க செய்ய போகிறோம். அதாவது சைவ குருமாங்க. இது எப்படி செஞ்சோன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. ஜார் எடுத்துக்கலாங்க. இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறேன். அடுத்து ரெண்டு தக்காளி சேர்த்திக்கிறேங்க. சின்ன தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்கிறாங்க. அடுத்து அடுப்பில் குக்கர் வச்சுக்கலாங்க. நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பட்டை நாலு துண்டு பட்டை, ஸ்டார் பூ ரெண்டு, பிரியாணி இலை ரெண்டு, நாலு கிராம்பு, மூணு ஏலக்காய் சேர்த்திக்கிறாங்க. இதெல்லாம் எண்ணெயில் போட்டுக்கலாங்க. எண்ணெயில் போட்டு அப்படியே வ வறுத்துக்கலாங்க. எண்ணெயில் வறுத்துக்கலாங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காய தக்காளியை சேர்த்திக்கலாங்க. இதையும் சேர்த்து அப்படியே கிளறி விட்டுக்கலாங்க. இது கூடவே நம்ம ரெண்டு கருவேப்பிலை தழை சேர்த்திக்கலாங்க. சேர்த்து அப்படியே கிளறி விட்டுக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் தனியாக பிரிஞ்சு வரட்டுங்க. அது நல்லா வணக்கிக்கலாங்க. சிம்லேயே வச்சு வணக்கிக்கலாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கிறாங்க. சேர்த்தி அதை கிளறி விட்டுக்கலாங்க. அடுத்து நம்ம காரத்துக்கு சேர்த்திக்கலாங்க. குழம்பு மிளகாய்த்தூள் தான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். மஞ்சத்தூள் கால் ஸ்பூனு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறாங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரட்டுங்க. நம்ம காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்திக்கங்க. அடுத்து நான் காய்கறி எடுத்து வச்சுருக்கேங்க. காய்கறி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கேரட் ஒரு ரெண்டு கேரட்டு, பீன்ஸு ஒரு நாலு பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. உருளைக்கிழங்கு மூணு உருளைக்கிழங்காட்டம் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு காய் எந்தெந்த காய் வேணுமோ நீங்கள் விருப்பப்படி சேர்த்திக்கலாம். என்கிட்ட இந்த காய் இருக்குது, இந்த காயை நான் சேர்த்திக்கிட்டேங்க. இதெல்லாம் போட்டு நம்ம வணக்கிக்கலாங்க. அடுத்து நம்ம ஜாரையும் கழுவி சேர்த்திக்கலாங்க. ஜாரில் இருக்க தண்ணி வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதில் தக்காளி வெங்காயமெல்லாம் அரைச்சி ஊற்றணும் இல்லைங்களா, அது கழுவி ஊற்றிக்கலாங்க. அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. அடுத்து அரை மூடி தேங்காய் எடுத்துக்கிட்டால் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். தனியாக அரைச்சி குழம்புல சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நம்மளுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணியும் சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடி வச்சுக்கலாங்க. உப்பு காரம் உங்களுக்கு இப்போ வேணுன்னா நீங்கள் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு மூணு விசில் விட்டுக்கலாங்க. பாருங்கள், விசில் வந்துருச்சுங்க. நான் குக்கர் திறந்தாச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கெல்லாம் போட்டுக்கலாங்க. இந்த குருமா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. குக்கர் குருமாங்க. அது ஈஸியாக டக்குன்னு செய்யலாங்க. டக்குன்னு செய்யக்கூடியதாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.